ஹலோ மக்களே, வணக்கம் and welcome to my channel. நாம் இப்போ பார்க்க போகிறது திருச்சி ஐயப்பன் கோயில் வரலாறு மற்றும் அதன் பழக்க வழக்கங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரளா சபரிமலைக்கு செல்ல முடியாதவர்களுக்கு அதே ஐயப்பன் அருள் கிடைக்கும் ஒரு புனித தலம், அதுதான் திருச்சி ஐயப்பன் கோயில். திருச்சி ஐயப்பன் கோயில் எப்படி உருவானது? திருச்சி நகரில் உருவான இந்த ஐயப்பன் கோயில் 20ஆம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில் சபரிமலை ஐயப்பனை ஆழமாக பக்தி செய்த தமிழ்நாடு மற்றும் கேரளா பக்தர்களின் முயற்சியால் உருவானது. அந்த காலகட்டத்தில் சபரிமலை யாத்திரை மேற்கொள்ள முடியாத முதியவர்கள், பெண்கள், வேலை காரணமாக செல்ல முடியாதவர்கள் ஐயப்பனை அருகிலேயே வழிபட ஒரு தலம் வேண்டும் என்று வேண்டினர். அந்த வேண்டுதலின் பலனாக சபரிமலை மரபுகளை முழுமையாக பின்பற்றி இந்த திருச்சி ஐயப்பன் கோயில் நிறுவப்பட்டது. கோவிலின் மூலவர் மகரஜோதி வடிவில் ஐயப்பன் சுவாமி அமைதியும் தவமும் நிறைந்த வடிவில் அருள் பாலிக்கிறார். கோவிலின் ஆன்மீக சிறப்புகள்: சபரிமலை மரபுகள், 41 நாள் விரதம், இருமுடி கட்டுதல், சுவாமியே சரணமையப்பா நாமம், அனைத்து சாதி மத மக்களுக்கும் அனுமதி, ஐயப்பன் தத்துவத்தின் அடிப்படை, மனிதர்கள் அனைவரும் சமம். மகர ஜோதி மற்றும் மண்டல பூஜை. மகர சங்கராந்தி காலத்தில் மண்டல பூஜை, மகர ஜோதி தீபம் விசேஷமாக நடைபெறும். இன்று வரை நடைபெறும் வழிபாடுகள் மற்றும் பழக்க வழக்கங்கள்: தினசரி பூஜைகள், காலை அபிஷேகம், மதியம் நெய்வேத்தியம், மாலை தீபாராதனை. சனிக்கிழமை மற்றும் விரத நாட்கள். சனிக்கிழமைகளில் பக்தர்கள் கூட்டம் அதிகம். ஐயப்பன் விரதம் தொடங்கும் நாட்களில் சிறப்பு பூஜைகள். வேண்டுதல் மற்றும் வழிபாடு. குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு, மன அமைதி, நோய் தீர்வு என்று வேண்டி வழிபடும் பக்தர்கள் அதிகம். பக்தர்களின் நம்பிக்கை: திருச்சி ஐயப்பன் கோயிலை மனசார வழிபட்டால் ஐயப்பன் கைவிட மாட்டார், தடைகள் அகலும், வாழ்க்கையில் ஒளி பிறக்கும் என்று பக்தர்கள் உறுதியாக நம்புகிறார்கள். சபரிமலை செல்ல முடியாதவர்களுக்கு அதே ஐயப்பன் அருள் கிடைக்கும் புனித தலத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் கண்டிப்பாக இந்த திருச்சி ஐயப்பன் கோயிலை வழிபடுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.